நாம வச்சுட்டு ஆர்மின்னு சொன்னார். இது வரைக்கும் இந்த நாமதேவருக்கு பாண்டரங்க நேர பாண்டரங்கனா காட்சி கொடுத்தாதான் அவருக்கு பாண்டரங்கன்னு தெரியுது. ஆனா இது வரைக்கும் பாண்டரங்க பாக நாமதேவர்கிட்ட பேசினா நாமதேவ் பாண்டர் பேசினா, ஆனா இந்த பாண்டரங்கனா வந்தாதான் அவருக்கு தெரியுது. ஏன்னா நாமதேவருக்கு இது வரைக்கும் குரு கிருபை ஒண்ணும் கிடைக்கல. எதுவா இருந்தாலுமே குருநாதனோட கிருபை இருந்தாதான் கிடைக்கும். இதுக்கு சின்னதா கோரா கும்பர் வீட்டுல பஜனை நடக்கிறது. எல்லா மகான் இயற்கையாவே ஞானியா இருக்க ஞானேஸ்வர், நிவர்த்தி தேவர், சோபான தேவர், அவர் தன் ஒரு சின்ன பொன் குழந்தை முக்தாபாய், எல்லா பெரிய மகான்களும் பஜனை பண்ணிட்டு இருக்கா. நாமதேவர் உட்கார்ந்துருக்கா. அவர் வந்து பானை செய்யறவர். அவர் குச்சி வச்சுட்டு இருப்பார். அந்த பானையை தட்டி பார்ப்பார். நல்லா டொங்குன்னு சத்தம் கேட்டா இது வெந்த பானை, டொக்குன்னு சத்தம் கேட்டா இது வேகாத பானை அப்படின்னு தட்டி பார்ப்பார். இந்த முக்தாபாய் இருக்கிற அந்த குழந்தை தாத்தா பார்த்து இங்க இருக்கிற அத்தனை பேர் தலையை தட்டி பார்த்தா இது வெந்த பானையா வேகாத பானையான்னு. உடனே அவர் சொல்றார், நான் இந்த பரீட்சைக்கு பரீட்சைக்கு நான் வரல, நீ வேணா போறேன்னு. எல் ஏன்னா அண்ணா இயற்கையாவே மூணு அண்ணா, ஞானேஸ்வர், நிவர்த்தி தேவர், சோபான தேவர், எல்லா தலையிலையும் தட்டின ஒருத்தர் நாம அதை நிறுத்து, நீ சின்ன குழந்தை, நீ என் தலையை தட்டி பாக்குறதா, நான் அந்த பாண்டங்கனே நேர பேசுறவன் அப்படின்னு சொல்லிட்டு நீ உடனே அந்த குச்சியை கீழே போட்டா எத்தனை பேர் கேட்டாப்ல, தாத்தா இந்த பானை வேகாத பானை அப்படின்ட்டான். கோபம் வந்ததே பக்கம் நேரு சண்டை. ஏ பாண்டுங்கண்ணா வெளில வந்தான், என்னடா இவ்வளவு கோபமா இருக்குன்னு. அந்த குழந்தை என்னை பார்த்து வேகாத பானைன்னு சொல்லிட்டாரு, நான் உங்ககிட்ட பேசுறேன், நீ என்கிட்ட பேசுற, நான் உனக்கு சாதம் விட்டுறேன், அதெல்லாம் சரியில்லை, நீ வேகாத பானை தான் அப்படின்ட்டான். என்ன பாண்டுங்கன்னா, நான் பாண்டுங்கனா வந்தாதான் உனக்கு தெரியறது, நான் வேற ரூபத்துல வந்தா நீ உன்னை கண்டுபிடிக்க முடியுதோ, அப்ப எப்படி நான் கிடைக்கணும்? குருநாதன் கிருப்ப உனக்கு கிடைக்கல, பக்கத்தாப்புல ஒரு கோவில் போ, உனக்கு கிடைக்கும்னு சொல்றான். ஒரு சிவன் கோயிலுக்கு போற, பாழடைஞ்ச கோவில், சிவன் மே அங்க இருக்கு. அது மேல ஒரு கிழவர் அந்த ஆவடையார் மேல அப்படி காலை வச்சுன்னு இருக்கார். இவர் குருநாதர், நான் தான் குருநாதர், இவர் சொன்னா யோ இவர் காலை பையனா அவ்வளோதான் அங்க அப்பா அம்மா அப்படி பேசுறமா. சரி, இப்படிதான் வந்து கோயில் பிரதட்சணம் பண்ணிட்டு வரத்த சின்ன அகல் விளக்குல அந்த ஆவடையார் மேல ரெண்டு கால் தெரியறது. சரி, அந்த காலை எடுத்து போகணும். ஏன் பெரியவர் உனக்கு அறிவு இருக்கா ஐயா, சிவன் இருக்கு, அது மேல இப்படி காலை வச்சுன்னு படுத்துன்னு இருக்கேன். அவர் தான் குருநாதர். இப்படி படுக்கிற, அப்பா எனக்கு கண் தெரியல, அதனாலதான் சிவன் இருக்கிறது தெரியல, என்னால காலும் நகர்த்தி வைக்க முடியல, நீ முடிஞ்சா என் காலை நகர்த்தி வைங்கிற. ஏன்னா காலை பிடிக்கணும்னா அவன் காலை பிடிக்க மாட்டான். ஐயோ உன் காலை நான் பிடிக்கிறதான்னு கேட்பான். ஏன்னா பாண்டுரங்கனே பேசணும்னு. சரி, கொஞ்சம் அன்னைக்கு மனசு இறங்கி அந்த காலை எடுத்து இன்னொரு இடத்துல வைக்க போறான். அங்க ஒரு சிவலிங்கம். இப்படி வைக்க வைக்கிற வைக்க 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 வைக்கதான் மத்சகலிங்கா சொரூபலிங்கா.